குட்டீஸ் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு இரண்டாவது கதை சொல்ல போகிறேன். ஏற்கனவே முதல் கதை, அதுக்கப்புறம் அது என்ன திருக்குறள், அந்த கதைக்கான திருக்குறள் என்ன அப்படின்ட்டு இதுக்கு முன்னாடி பதிவில் பார்த்தோம். நிச்சயமாக நீங்கள் அந்த கதையை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திருக்குறள் கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கதையும் திருக்குறளும் நிச்சயமாக உங்களுக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்கும். நீங்கள் அதுக்கான பலனை நிச்சயமாக அடைஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு வந்து இரண்டாவது கதை பார்க்க போகிறோம். இந்த கதையை நல்லா கவனமாக கேளுங்க. அதுக்கான திருக்குறள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்க. சரிங்களா? கதைக்கு போகலாமா? நீங்கள் ரெடியா? Okay, super. சரி, கதையை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு அழகான கிராமம். கிராமம் அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நிச்சயமாக, வில்லேஜ் இல்லையா? கிராமம் அப்படின்னாலே எப்படி இருக்கும்? ரொம்ப பச்சை பசேல் அப்படின்னு இருக்கும். பச்சை பசேல் அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்கே பார்த்தாலும் செடி கொடி மரம் வயல் அப்படி பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அந்த சூழ்நிலையே எப்படி இருக்கும்? சில்லுன்னு இருக்கும், ஒரு மாதிரி குளிர்ச்சியாக இருக்கும். நிறைய பறவைகளோட சத்தம், ஆறு, குளம், ஏரி, இப்படி பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது கொஞ்சம் கூட அந்த பொல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காற்று மாசு அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப தூய்மையாக இருக்கும். அந்த காற்றே வந்து ரொம்ப சுவாசிக்க நல்லா சில்லுன்னு நல்லாயிருக்கும். நல்லா ஃபீல் பண்ணுங்க. இல்லை சொல்லும் பொழுதே உங்களுக்கு அந்த ஃபீலிங் வருதா? சரி, இதுதான் வேணும். சரி, அந்த கிராமத்துக்கு என்ன பெயர் அப்படின்னா பூவன் ராகமலை. பூவன் ராகமலை. அந்த கிராமத்துல ஒரு இளைஞன் இருந்தார். அவருடைய பெயர் என்ன அப்படின்னா தென்னவன். அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா ரொம்ப நல்லவர் தான். ஆனால் அவர்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. என்ன கெட்ட பழக்கம் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் முயற்சியே செய்ய மாட்டார். உங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரியும்ல செல்லக்குட்டீஸ், அதாவது நம்ம முயற்சி செஞ்சாதான் எந்த ஒரு வேலையிலையும் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம நினச்ச அந்த பலனை அடைய முடியும், அந்த வெற்றியை பெற முடியும் இல்லையா? ஆனால் தென்னவனை பொறுத்தவரை முயற்சியே செய்ய மாட்டார். அவருக்கு என்ன நம்பிக்கை அப்படின்னா, நம்ம ஏன் முயற்சி செய்யணும், நமக்கு ஏதாவது ஒன்றுனா கடவுள் வந்து நமக்கு உதவுவார், நம்மளை காப்பாற்றுவார், நம்மளை பாதுகாப்பார். அப்படி இருக்கும் போது நம்ம ஏன் முயற்சி செய்யணும், தேவையில்லாமல் எஃபர்ட் போடணும் அப்படின்ற எண்ணம். இது நிச்சயமா நல்ல எண்ணமா? கிடையவே கிடையாது இல்லையா? இது நிச்சயமா ஒரு கெட்ட பழக்கம். சரிங்களா? இவரோட லைஃப் இப்படி தான் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, தென்னவனோட சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணம் எங்கே நடக்குது அப்படின்னா, இந்த பூவன் ராக ராக மலை இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்து ஊரில் நடக்குது. இவர் அங்கே போயே ஆகணும். அதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய மாட்டு வண்டியை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு அதில் பயணம் செய்கிறார், ட்ராவல் பண்ணுறார். சரிங்களா? கிட்டத்தட்ட பாதி ஊர் தாண்டி போயிட்டார். போகும்பொழுது ஒரு சின்ன கவனக்குறைவால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு சேரும் சகதியுமா உள்ள ஒரு பள்ளத்தில் வண்டியை விட்டுடுறார். என்ன ஆச்சு? சேரில் போய் சேத்துக்குள்ளே வண்டி போச்சுன்னா என்ன ஆகும்? சிக்கிக்கும் இல்லையா? அதே மாதிரி அந்த வண்டியோட சக்கரம் எல்லாமே சேத்துல சிக்கிக்கிச்சு. அதே மாடோட கால்லாம் போய் சேத்துக்குள்ள மாட்டிக்கிச்சு. மாடால காலை எடுக்கவே முடியல. அந்த மாடாவது ஒரு முயற்சி செஞ்சிச்சு. என்ன முயற்சி செஞ்சிச்சு? தன்னுடைய காலை சேத்துலேருந்து எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன முயற்சியாவது பண்ணுச்சு. ஆனால் நம்ம தென்னவன் இருக்காரே, வழக்கம் போல என்ன பண்ணாரு? கடவுள் காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு, கடவுளே இந்த துன்பத்துலேருந்து என்னை காப்பாத்துங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு வே வேண்டினார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வேண்டிக்கிட்டே இருந்தார். என்ன கடவுள் வரமாட்டேங்கிறார், நமக்கு உதவ மாட்டேங்கிறார் அப்படின்ட்டு நேரம் ஆக ஆக தென்னவனுக்கு கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. திடீர்னு என்ன ஆச்சுன்னா, வானத்திலேருந்து ஒரு குரல் கேட்டுது. என்ன குரல் அப்படின்னா, அத இறைவனோட குரல். என்ன சொன்னார் அப்படின்னா, தென்னவா, நீ வந்து என்னை கூப்பிடுற, நீ சும்மா கூப்பிடுற, நீ ஏதாவது முயற்சி செஞ்சுட்டு என்னை கூப்பிட்டீன்னா பரவாயில்ல, நீ எந்த ஒரு முயற்சியும் செய்யாம சும்மா உக்காந்துக்கிட்டு என்னை காப்பாத்துங்க, இந்த துன்பத்திலேருந்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னா என்னால் எப்படி உதவ முடியும்? நீ ஏதாவது முயற்சி செஞ்சாதான் என்னால் உதவ முடியும். சும்மா கூப்பிட்டீன்னா என்னால் உதவ முடியாது. முயற்சின்றத ஒன்று உன்கிட்ட இருந்தாதான் என்னாலேயே உதவ முடியும். இந்த முயற்சி உன்கிட்ட இல்லைன்னா என்னால் உதவ முடியாது. அதனால் ஏதாவது முயற்சி செய், அந்த வண்டியை அந்த சேத்துலேருந்து எடுக்கிறதுக்கு உன்னால் என்ன முடியுமோ அந்த முயற்சியை செய், அதுக்கப்புறம் நான் உனக்கு உதவுறேன். நீ முயற்சி செஞ்சாதான் நான் வந்து உதவ முடியும் அப்படின்னு சொல்லி அந்த குரல் சொல்லிட்டு போயிடுச்சு. உடனே தென்னவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, கடவுளே வந்து நான் முயற்சி செஞ்சாதான் வருவேன்னு சொல்லிட்டாரு, இல்லைன்னா ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு, சரி நம்ம முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தென்னவன் என்ன பண்ணாரு, அந்த சக்கரத்தை தன்னுடைய பலம் கொண்டு அந்த சேத்துலேருந்து எடுக்க முயற்சி பண்ணார்.
அந்த மாடுகளையும் அதட்டி மாடுகளை கொஞ்சம் மிரள செஞ்சால் என்ன ஆகும்? அது கொஞ்சம் வேகமாக ஃபோர்ஸாக என்ன ஆகும்? அந்த இடத்துலேருந்து போக ட்ரை பண்ணோம் இல்லையா, முயற்சி பண்ணோம் இல்லையா, அந்த வேலையும் செஞ்சார். அப்போ ரொம்ப தன்னுடைய வலிமையெல்லாம் திரட்டி அந்த சக்கரத்தை அந்த சேத்துலேருந்து தள்ள ஆரம்பிச்சார். கொஞ்ச நேரத்தில் என்ன ஆச்சு? அந்த சக்கரம் சேத்துலேருந்து வெளியில வந்துடுச்சு. எப்படி வந்தது? அவருக்கு அந்த பலத்தை வலிமையை கொடுத்தது யாரு? இறைவன். சரிங்களா? அப்ப அந்த முயற்சி செய்ய ஆரம்பிக்கும் பொழுதுதான் கடவுள் என்ன பண்ணுவார், அந்த இறைவன் என்ன பண்ணுவார், நமக்கு அந்த பலத்தை நமக்கு கொடுப்பார், அந்த வலிமையை நமக்கு கொடுப்பார். எதுவுமே செய்யாம சும்மா உட்காண்டிருந்தா கடவுளால கூட என்ன பண்ண முடியாது, நமக்கு உதவ முடியாது. இந்த பாடத்தை தென்னவன் கத்துக்கிட்டார். கத்துக்கிட்டு என்ன பண்ணாரு, இனிமேல் வந்து எதுக்கெடுத்தாலும் சும்மா கடவுளே என்னை காப்பாத்துங்க, கடவுளே எனக்கு இது செய்யுங்க, கடவுளே எனக்கு உதவுங்க அப்படின்னு சும்மா உட்காந்துக்கிட்டு அவரை கூப்பிடக்கூடாது. நம்ம முயற்சி செய்யணும். அப்படி செய்யும் பொழுது நிச்சயமா கடவுளே வந்து நமக்கு தேவையான உதவிகளை செய்வார் அப்படின்றது அந்த பாடத்தை அவர் கத்துக்கிட்டார். இதுதான் கதை செல்லக்குட்டீஸ். எல்லாருக்கும் இந்த கதை கதை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கான திருக்குறள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். உங்ககிட்ட நிச்சயமா திருக்குறள் புத்தகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தேடுங்க, இதுக்கான திருக்குறள் என்னவா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிந்திச்சுட்டு வாங்க. நானும் வெயிட் பண்றேன். சரி, கண்டுபிடிச்சிட்டிங்களா? கண்டுபிடிக்கலைன்னா ஒரு பாஸ் பண்ணிடுங்க. பாஸ் பண்ணிட்டு இந்த இடத்துல பாஸ் பண்ணிட்டு நீங்கள் கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்க. அதுக்கப்புறம் இந்த ஆடியோவை கேளுங்க, சரிங்களா? அது என்ன திருக்குறள் அப்படின்னா, தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். அதாவது தெய்வத்தான் ஆகாது எனினும், அதாவது கடவுளால கூட முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது கடவுளால கூட எப்ப நமக்கு உதவ முடியும்? நம்ம முயற்சி செஞ்சாதான். எப்படியான முயற்சி செய்யணும்? மெய் வருத்த, அதாவது நம்மளை வருத்தி முயற்சி செய்யணும், சரிங்களா? அந்த மாதிரி நம்ம முயற்சி செஞ்சோன்னா நிச்சயமா வந்து என்ன பண்ணுவார், அந்த கடவுள் நமக்கு வந்து உதவுவார். அப்ப நம்ம வந்து என்ன பலன் வேண்டி நிக்கிறோமோ அது நிச்சயமா நமக்கு கிடைக்கும்.
அப்போ நம்ம வந்து எந்த முயற்சியுமே செய்யாமல் கடவுளே இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு கேட்கலாமா? அது கரெக்டா? இல்லவே இல்லை, இல்லையா? அதனால் இனிமேல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முயற்சி செய்யணும். எந்த ஒரு விஷயத்துலையும் முயற்சி செய்யணும். நமக்கு எந்த வயசுல என்ன முயற்சி? சரியா நம்ம வந்து படிக்கணும், நமக்கு கொடுத்த வேலைகளை சரியா செய்யணும். அதில் நமக்கு முயற்சி இருக்கணும். எதுவுமே செய்யாமல் நான் வந்து எக்ஸாமில் பாஸ் ஆகணும், நான் வந்து இந்த ஸ்போர்ட்ஸில் வந்து ஃபஸ்ட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த முயற்சியுமே பண்ணாமல் நம்ம வந்து கடவுள்கிட்ட கேட்டோன்னா நிச்சயமாக கடவுளால் கூட நமக்கு என்ன பண்ண முடியாது, உதவவே முடியாது. இப்போ கடவுள் நமக்கு உதவணும்னா நம்ம கிட்ட என்ன இருக்கணும்? முயற்சி இருக்கணும். சரிங்களா? இன்னைக்கு இதை கற்றுக்கிட்டோம் நம்ம. நிச்சயமா இது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.